முதல் முறையாக நான் உடைந்து அழுத நாள் அப்படின்னு சொல்லி தலைவர் ரஜினிகாந்த் அவர்கள் ஒரு சம்பவத்தை ஷேர் பண்ணியிருந்தாங்க. பொதுவாக தலைவர் இந்த மாதிரி விஷயம் சொல்லும்போது ரசிகர்களுக்கும் அது ரொம்பவே உருக்கமாக இருக்கும், கண் கலங்கும். தலைவரை படத்தில் வந்து கொஞ்சம் ஷேடாக பார்த்தாலே நமக்கெலாம் கண் கலங்கிடுது. நிஜ வாழ்க்கையிலேயே தலைவர் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ அவமானப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத தலைவராக சொல்லும்போது அது நமக்கு எப்படி இருக்கும்? இப்போது அப்படியே ஒரு சம்பவத்தை தான் coolie Unleashed ப்ரோக்ராமில் தலைவர் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. தலைவர் வந்து இப்போது இவ்வளோ பெரிய உயரத்தில் உலகமே கொண்டாடக்கூடிய ஒரு சூப்பர் ஸ்டாராக இருக்கார். ஆனால் அவர் கடந்து வந்த பாதை அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அவர் வந்து இவ்வளோ உயரத்தை அடைஞ்சிருக்காரு. எத்தனையோ பேர்கிட்ட திட்டு வாங்கியிருக்கேன், அவமானப்பட்டிருக்கேன்னு தலைவரே பல முறை பல இடங்களில் சொல்லியிருக்காங்க. இப்போ ஒரு சம்பவத்தை ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதாவது தலைவர் வந்து கூலியாக வேலை செஞ்சபோது ஒரு டெம்போவில் வந்து லக்கேஜ் ஏற்ற சொல்லியிருக்காங்க. தலைவரும் ஏற்றிருக்காங்க. ஏற்றிட்டு அந்த காசு கொடுக்கறதுக்காக ஒருத்தர் வந்திருக்காரு. அவருடைய வாய்ஸை எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கே அப்படின்னு பார்த்தா தலைவரோட கல்லூரி நண்பராக அவர். அவர் வந்து தலைவருக்கு கூலியாக ரெண்டு ரூபாயை கொடுத்துட்டு, நீ அப்போது என்ன ஆட்டம்டா ஆடின, இப்போ பாரு மூட்டை தூக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டார் போல். அதாவது கல்லூரி பருவங்களில் அவரை வந்து தலைவர் சும்மா கேலி பண்ணுறது இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. அதனால் அவர் வந்து அப்படி சொல்லிட்டு போனாராம். காலேஜில் நண்பர்கள் ஒருவருக்கொருவர் கலாய்ச்சிக்கிறதெல்லாம் சாதாரண விஷயந்தான். ஆனால் இப்படி ஒருத்தர் வந்து ஒரு வேலையை இழிவாக பேசி அதை வந்து என்ன ஆட்டம் ஆடின அதனால தான் இப்போ அனுபவிக்கிற அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து ரொம்ப பெரிய வார்த்தை. அதனால தான் தலைவர் வந்து அந்த நாளில் தான் முதல் முறையாக உடைந்து அழுதேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.